சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பழைய ஓய்வூதிய திட்டம், இலவச லேப்டாப், அடுத்து பொங்கல் ரொக்கம்தான் திமுகவின் ஹேட்ரிக் சிக்ஸர். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு ஊழியர்களின் கோரிக்கை நிறைவேறியது. மாணவர்களுக்கு இருபது லட்சம் லேப்டாப்கள் தரப்பட உள்ளன. அடுத்து என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்திலேயே திமுக அடித்த ஹேட்ரிக் சிக்ஸர் இவைதான். அதாவது தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக தேர்தல் வாக்குறுதிகளை தயாரிக்க திமுக சார்பில் கனிமொழி தலைமையிலான குழு அமைக்கப்பட்டுள்ளது. எனினும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சொன்ன வாக்குறுதிகளையே திமுக நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. அதில் முக்கியமானது அரசு ஊழியர்கள், அரசு ஆசிரியர்களின் கோரிக்கையாகும். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் போட்டோ ஜியோ, ஜாக்டோ ஜியோ ஆகிய அமைப்பினருடன் நேற்றைய தினம் அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது வெளியே வந்த இரு அமைப்பினரும் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து முதல்வர் ஸ்டாலின் அதாவது இன்று நல்ல முடிவை அறிவிப்பார் என அமைச்சர்கள் சொன்னதாக தெரிவித்தனர். அந்த வகையில் இன்றைய தினம் பழைய ஓய்வூதியம் குறித்து முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதாவது அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கு புதிய tamilnadu உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் அதாவது டிஏபிஎஸ் என்ற திட்டத்தை செயல்படுத்துவதாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். இதன் மூலம் அரசுக்கு ஆண்டுக்கு பதினோராயிரம் கோடி ரூபாய் கூடுதலாக செலவாகும். கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகால பழைய ஓய்வூதிய திட்டம் அமலாகும் என எதிர்பார்த்து அரசு ஊழியர்கள் காத்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது அது நிறைவேற்றப்பட்டது. அதுபோல் தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இளைஞர்களை கவரும் வகையில் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப்கள் வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. அதன்படி திமுக அரசு கடந்த பட்ஜெட்டின் போது இரண்டு ஆண்டுகளில் சுமார் இருபது லட்சம் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்படும் என நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். இதற்காக ரூபாய் இரண்டாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இனி தனியார் கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என சொல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் மூவாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்படுகிறது. கடந்த முறை இந்த பரிசு தொகை வழங்கப்படாமல் பொங்கல் பரிசாக ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகியவை வழங்கப்பட்டது. அதேபோல் இந்த முறையும் பொங்கல் பரிசு தொகையை ரூபாய் ஐயாயிரமாக வழங்க எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை வலியுறுத்தி வருகிறார். அதுபோல் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் பொங்கல் பரிசு தொகையை கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். நேற்று முன்தினம் கரும்பு, பச்சரிசி, சர்க்கரை கொள்முதல் செய்ய ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ரொக்கம் கொடுக்க ரூபாய் இரண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். எனவே பொங்கல் பரிசுடன் ரொக்கம் இல்லை என சொல்லப்பட்டது. இந்த நிலையில் இன்னும் சில மாதங்களில் தேர்தல் வருவதால் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவதைப் போல் ஏழை எளிய மக்களின் அன்பையும் பெற வேண்டும் என திமுக கருதுகிறது. இதனால் பொங்கல் பரிசை கொடுக்க போவதாக தகவல்கள் வெளியாகின. இதற்கான அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியாகும் என சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பழைய ஓய்வூதிய திட்டம் இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் என இரு கோரிக்கைகளுடன் சேர்த்து பொங்கல் ரொக்க பரிசும் கொடுக்கப்பட உள்ளதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்திலேயே ஹேட்ரிக் சிக்ஸரை திமுக அடித்து விட்டதாகவே கருதப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.